நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில் தாங்க இருக்குது. மேலமாசி வீதி அப்படிங்கிறது போத்தீஸ் ரோடு தான். தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி வீதியோட டேனிங்லேயே நம்ம கடை இருக்குது. ஸோ ஜோஸ் ஆலுக்காஸ், போத்தீஸ் இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே வந்துடும். அதாவது நீங்கள் விளக்குத்தூண் ஏகே அகமத்துலேருந்து தாண்டி போகிறீங்க அப்படின்னா நம்ம கடையை தாண்டி தான் நீங்கள் போத்தீஸ்க்கே போகணும். ஸோ அந்த டேனிங்லேயே நம்ம கடை வந்துடும். மதனகோபால சுவாமி கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அப்படியே டேரக்ட் ஆப்போசிட்டில் ஜிகர்தண்டா கடை இருக்குது. ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில் நம்மளோட கடை ஃபேஷன் டெக்ஸ். அது உங்களுக்கு பார்க்குறப்பவே கிளியராகவே விசிபிளாக இருக்கும். ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சில மோஸ்ட் மெட்டீரியல் தான். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடி கலர் ஃபுல்லாகவே நம்ம நல்ல ஒரு பேட்டர்னோட இருக்கு. கோட் நம்பர் 241. அந்த கான்ட்ராஸ்ட் பார்டருக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. இந்த மாதிரி நல்ல ஒரு ஹெவி ரேஞ்ச் ஐட்டம்ஸ்லாம் இருக்குங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி கலர் ஃபுல்லாகவே கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பல்லு, பாடி. இது கிளிட்டர் அப்படிங்கிறது ஒரு 30 வாஷ்க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போகக்கூடியது தாங்க. ஃபர்ஸ்ட் வாஷ்ல இருந்துமே லைட்டாக கூட போக தான் செய்யும். பிளவுஸ் ஃபாயில் பிரிண்ட்ன்றது போகவே போகாது. இப்போ கிளிட்டருமே இதுலலாம் மைல்டான கிளிட்டர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான கிளிட்டர்ஸ் வந்து போகாது. பார்டர்லையும் நல்ல ஒரு கிளிட்டர் இருக்கு, பாடிக்குலையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பிளவுஸ் நல்ல ஒரு ஹெவி ஒர்க் saree. இப்போ இதோட saree இது பிரைஸ்லாம் நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு 800ன்னு வச்சுக்கோங்க. ஃபுல் சாரியா பர்ச்சேஸ் பண்றப்போ இப்போ இந்த சாரிலாம் ஒரு 1200 ரேஞ்சுக்கு மேல வரக்கூடிய saree with பல்லுவோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு கிளிட்டரோட வருது. பிளவுஸ் அவ்வளோ ஒர்த்துள்ள சாரீஸ் நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கிறது ஜஸ்ட் 250 தாங்க. பல்லு, பாடி, பிளவுஸ் வித் பல்லுவோட வித் பிளவுஸோட எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர்ஸ் உள்ள saree. அதுலேயே இன்னொரு கலர், அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. தமிழ்நாடுக்கு ஜஸ்ட் 250 ருபீஸ். நீங்க சிங்கிள் சாரியா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கூட ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருவாங்க. பிளவுஸ், பாடி. அதர் ஸ்டேட்ஸ் உள்ளவங்களுக்கு நீங்க 5 சாரீஸா 2 சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். இது பல்லு. 5 சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஜஸ்ட் 230 தாங்க. ஒரு saree 230 ரேட்ல வந்துடும். இது பிளவுஸ், பாடி, பல்லு. அதையும் விட ஒரு படி மேல போய் 10 சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் 1999 தான். அதாவது ஒரு saree 200 ருபீஸ்க்கு கிடைச்சிடுது. பல்லு, பாடி, பிளவுஸ் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை இந்த மாதிரி வித் பல்லுவோட நல்ல ஒரு ஹெவியான ஃபாயில் பிரிண்டோட. இப்போ இதெல்லாம் போகவே செய்யாது. பார்டர் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிக்குலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. சிங்கிள் சாரியா பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு இதெல்லாம் 1600 ரேஞ்ச் கிட்ட வரும். இது பிளவுஸ் கார்டன் சில்க். அதாவது மெட்டீரியலை பொறுத்தளவு அது பிராண்டை பொறுத்து தாங்க பிரைஸ். இப்போ இதெல்லாம் கார்டன் சில்க் மெட்டீரியல். ஸோ இதெல்லாம் நீங்க அதாவது எந்த ஒரு ஒர்க்குமே இல்லாட்டினாலும் மினிமமே உங்களுக்கு ஸ்டார்டிங் பிரைஸ் 900க்கு மேல. பல்லு, பாடி கான்ட்ராஸ்ட் பார்டரோட ஃபிளாரல் பேட்டர்னோட. ஸோ ஒர்க் இல்லாம வேணுன்றவங்க இந்த மாதிரியான சாரீஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். இது பிளவுஸ். இல்ல கொஞ்சம் ஒர்க் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான சாரீஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா அட்டகாசமா இருக்குங்க. பல்லு ஆல்ரெடி நம்ம கொடுத்துருந்தோம், நல்ல ஒரு சேல்ஸ் இருந்தது நமக்கு. ஸோ இப்போ அகைன் திரும்ப கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி லீஃப் மாதிரியான பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க கிளிட்டர்ஸ்க்கு எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. 10 சாரீஸா இருக்கிறப்போ ஒரு saree just 200 தாங்க. இது பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன். பல்லு, பாடி, பிளவுஸ் கார்டன் சில்க். இது மசக்கலி.
பல்லு, பாடி இந்த மாதிரி நிறைய மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு மிங்கிள் ஆகியும் இருக்கு. பிளவுஸ் இதோட ஃபேப்ரிக் எல்லாமே உங்களுக்கு ரங்கோலி சில்க் மெட்டீரியல். நல்ல பார்டர்லையும் கிளிட்டர் இருக்கு, பாடிக்குலையும் கிளிட்டர் இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ் இதெல்லாம் நல்ல ஒரு ஜப்பான் கிரேப் மாதிரியான மெட்டீரியல். பார்டர்ல கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு மல்டி கலர்ல ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ் எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்குங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட வித் பல்லுவோட. உங்க ஓன் யூஸ்க்கு வேணாலும் நீங்க தாராளமா 5 பீஸ் 10 பீஸ்னு பர்ச்சேஸ் பண்ணலாம். பல்லு சேல்ஸுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமா 30-40 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணலாம். பிளவுஸ் அதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் இவ்வளவு குவான்டிட்டியில உங்களுக்கு பீசஸ் போடுறோம். அந்த பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்டோட வர்றப்ப எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு மல்டி கலர் பிளவுஸ் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி ஃப்ரீ ஷிப்பிங்கோட 200 ருபீஸ்ன்றது எந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான ப்ரைஸ்ன்னு பாருங்க. இது பிளவுஸ் நல்ல ஒரு contrast border, pallu, body, blouse, garden silk blouse, rangoli சில்க்ல work saree. Colour ஷேடுக்கும் அதுக்குள்ள உள்ள இன்பில்ட்டா வரவே ஷைனிங்க்கு எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. கார்டன் சில்க் பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி டெக்ஸ்சர் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. பல்லு, பாடி, பிளவுஸ் இதெல்லாம் லட்சுமிபதி சாரிங்க. அதில் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. சாட்டின் பட்டா பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சாரி உங்களுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருக்கு. பிளவுஸ் அந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடிய சாரீஸை நம்மளே மென்ஷன் பண்ணியே போட்டுடுவோம். பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. Blouse, garden silk, garden silk, blouse. இதுவுமே கார்டன் சில்க் தான். நம்ம கிட்ட அந்த கார்டன் சில்க்னே தனி ஒரு ஃபேன் ஃபாலோவிங்கே இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ். இந்த கலர்லாம் இப்போ எந்த மெட்டீரியல் வந்தாலும் எல்லாரும் சண்டை பிடிச்சி கேட்கக்கூடிய கலர் ஷேட். அதே பேட்டர்ன்லேயே இன்னொரு கலர் ஷேட், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். இது ஒரு பக்திக் பேட்டர்ன் மாதிரியான பேட்டர்ன் தான். பிளவுஸ், கார்டன் சில்க் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. கார்டன் சில்க், பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன், கார்டன் சில்க், பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே அங்கங்கே இந்த மாதிரி கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர்ல பேட்டர்ன் இருக்கு. நல்ல ஒரு பக்திக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பல்லு, பிளவுஸ், பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு.
பல்லு, பாடி, பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸுங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல பார்டர், கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கு. இது பல்லு. இப்போ இந்த மாதிரியான கிளிட்டர்ஸ் வந்து உங்களுக்கு அதாவது வாஷ் பண்ண வாஷ் பண்ண லைட் லைட்டாக போகதாங்க செய்யும். இது பிளவுஸ். அப்படியே போகவே கூடாது, ஜரி மாதிரி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்க வேணாம். பட் பொதுவாக இப்படி நம்ம தொட்டாலே கையில ஒட்டும், அப்படி ஒட்டலை. இப்படி உதறினோம்னா கீழே ஃபுல்லாக சிந்தும், அப்படி சிந்தலை பாருங்க. கீழே பிளாக் கலர் பேக்ரவுண்ட் தான் இருக்கு. உதறினா ஒரு சொட்டு கூட சிந்தலை. ஸோ குவாலிட்டியான சாரீஸ் தான். பல்லு. பட் ஒரு சிலர் எத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் போகக்கூடாதுன்னு நினைப்பீங்க இல்லையா? ஸோ அப்படி நினைக்கிறவங்க இந்த மாதிரி எந்த ஒரு ஒர்க்கும் இல்லாத சாரீஸ் ப்ரிஃபர் பண்ணுங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். பொதுவாக நம்ம ஃபாயில் பிரிண்ட்ஸ் எல்லாமே போகவே போகாதுன்னு கேரண்டி கொடுப்போம். ஏன்னா நம்ம ஐட்டம் எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ன்றதுனால. இப்போ இதுவுமே பிராண்டட் ஐட்டம் தான். அதனால தான் அந்த கிளிட்டர்ஸ் வந்து உங்களுக்கு சிந்தலை, ஸோ தொட்டா கையில ஒட்டலை. பிளவுஸ். அதனால ஒவ்வொரு ஒர்க்குக்கான டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ இது வந்து ஃபாயில் பிரிண்ட். ஸோ பிராண்டட்ல உள்ள ஃபாயில் பிரிண்ட் வந்து நீங்க என்ன ப்ரஷ் வச்சு போட்டாலும் சரி, எவ்வளவு நேரம் உட்காந்து சொரனாலும் சரி, எத்தனை நாளா உட்காந்து நீங்க சொரனாலும் சரி, எத்தனை தடவை வாஷ் பண்ணாலும் சரி, போகவே போகாது. இது பிளவுஸ். கார்டன் சில்க். நம்ம பொதுவாக எல்லா வீடியோலையும் ஃபாயில் பிரிண்ட்ஸ் போகாது அப்படின்னு சொல்ல நினைச்சு நீங்க இதுவுமே போகாதுன்னு நினைச்சு பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஸோ அதனால நம்ம சொல்றோம் இது பிளவுஸ், பாடி. இதுவுமே அவ்வளோ சீக்கிரத்துல போகாது, ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிக்கும். இது பல்லு. கார்டன் சில்க். இந்த மாதிரி முட்டி வரைக்கும் ஒரு பேட்டர்னாகவும் முட்டிக்கு மேல ஒரு பேட்டர்னாகவும் இருக்கு. நல்ல பார்டர்லைன் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இதெல்லாம் பாருங்க, நம்ம 330 350 வரைக்கும் சேல் பண்ண saree இப்போ 10 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 200 கிடைச்சிருது. பல்லு, பாடி, கார்டன் சில்க், பிளவுஸ். இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே கிளிட்டர்ஸ் இருக்கு. நல்ல ஒரு ஹெவி ரேஞ்ச் சாரீஸ் எல்லாமே. பிளவுஸ், பாடி, பல்லு. இப்போ ஃபுல் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு 1200 ரேஞ்சுக்கு மேலே வரக்கூடிய சாரி. அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கு. சாரி மெட்டீரியல்லையும் சரி, அதில் இருக்க ஒர்க்லையும் சரி. Blouse, contrast border, blouse, garden silk. ஆக்சுவலாக அந்த கார்டன் சில்க் எல்லாமே ப்ரைஸ் கூடங்க. அதாவது நம்ம இதெல்லாம் சிங்கிள் பீஸ் வந்து அந்த 250க்கு கீழே உங்களுக்கு கொடுக்க எவ்வளோ ஹோல்சேல்னாலுமே கொடுக்கவே முடியாது. அது நான் 280 போட்டு 10 சாரீஸ் எடுத்தால் 250 கொடுத்துறது கொண்டு வந்துருவாங்க. கார்டன் சில்கெல்லாம் பாடிக்குள்ள 5 ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பட் தெரியாம இந்த மெட்டீரியலோட கலந்துருச்சு. ஸோ நம்ம வீடியோவுக்கும் வந்துருச்சு. சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு போட்டிருக்கோம். எல்லாமே அந்த மாதிரி நல்ல ஒரு பெட்டர் ரேஞ்ச் ஐட்டம் தான். லாஸ்ட் மந்த் எண்டு கிட்ட நம்ம இந்த மாதிரி ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தோம். அப்போ நிறைய பேர் மந்த் எண்ட் மிஸ் பண்ணிட்டோம், அடுத்து போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால இப்போ கொடுத்துருக்கோம். அதுக்காக ஆஃபர் இப்போ மிஸ் பண்ணிட்டா அடுத்து நீங்க கேட்குறப்ப கொடுப்போம் அப்படின்ற அர்த்தம் இல்லைங்க. இது பல்லு, பாடி. ஆஃபர் அப்படிங்கிறது நம்ம கொடுக்கறது தான், நம்ம கொடுக்குறப்ப தான் நீங்க யூஸ் பண்ணிக்கணும். இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். பல்லு, பாடி, பிளவுஸ். இதெல்லாம் லட்சுமிபதி saree. எவ்வளோ ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த பார்டரோட நீங்க ப்ளீட் எடுத்து வியர் பண்றப்ப எவ்வளோ நல்லா இருக்கும்னு. பிளவுஸ், பாடி, பல்லு வித் பல்லுவோட வித் பிளவுஸோட வந்துருது. இந்த பிரைஸ்க்கு வேற என்னங்க வேணும்? சிங்கிள் சாரியா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் 250 தான். பிளவுஸ், பல்லு. இதெல்லாம் நிறைய பேர் தேடி தேடி பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கலர் ஷேட். பல்லு, பாடி வியர் பண்ணீங்கன்னா அப்படியே ஒரு சில்க் சாரி மாதிரியே இருக்கும். பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இது எல்லாமே மோஸ்ட் மெட்டீரியலுங்க. மோஸ்ட் மெட்டீரியல் அப்படிங்கிறதுல உங்களுக்கு இன்பில்டாவே ஒரு ஷைனிங் வரும். இது லட்சுமிபதி பிராண்டோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு. பல்லு, அந்த saree கலருக்கும் அதுக்கேற்ற கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் பாடிக்குள்ள ஃபுல்லாவே வந்திருக்க பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற பல்லுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதை யூஸ் பண்ணிருக்க கிளிட்டர்ஸ்க்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. கார்டன் சில்க், இந்த மாதிரி முட்டி வரைக்கும் நல்ல ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரங்கோலி சில்க், நல்ல அந்த saree கலருக்கும் அதுல கொடுத்துருக்க காப்பர் கிளிட்டர்ஸ்க்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இது பிளவுஸ், பாடி, பல்லு, பிளவுஸ், பாடி. ரங்கோலி சில்க்ல நல்ல ஒரு சில்வர் ஜரியில foil print, contrast blouse, body, பல்லு. நல்ல பார்டரும் பாருங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர். அந்த saree கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு ப்ளூ கலர் சாரியில மல்டி கலர் பார்டர் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியான பல்லு, பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ், நல்ல ஒரு பாடிக்குள்ள ஃபுல்லாவே அந்த சாரியோட கலருமே ரொம்ப பெட்டரா இருக்கு. அதுக்கேற்ற மாதிரியான உள்ளுக்குள்ள ஃபுல்லாவே காப்பர் ஜரியிலேயே உங்களுக்கு கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ், கார்டன் சில்க், நல்ல பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ளேயும் எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கிளிட்டர்ஸ் இருக்குன்னு பாருங்க. வியர் பண்ணீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். இது பிளவுஸ். இப்போ நீங்க ஃபுல் சாரியில பாத்தீங்கன்னா கூட இப்போ நீங்க அதாவது இது பிராண்டட்ன்றதால தான் பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஒர்க் இருக்கு. பொதுவாக உங்களுக்கு தெரியும், நீங்க ஃபுல் சாரியில வாங்கினாலும் மேல் சுத்துக்கு மட்டும்தான் ஒர்க் இருக்கும். பிராண்டட் ஐட்டம்னு போறப்ப தான் இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்குமே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல எந்த அளவுக்கு நெருக்கம் இருந்ததோ அந்த அளவுக்கு நெருக்கமா லாஸ்ட் பாயிண்ட் வரைக்குமே உங்களுக்கு ஒர்க் இருக்கு. ஸோ அதுதான் பிராண்டட் சாரீஸ்க்கும் நான் பிராண்டட் சாரீஸ்க்கும் உள்ள வித்தியாசம். ஸோ இந்த மாதிரி ஒன்னொன்னே வச்சுதான் நீங்க பிராண்டடா இல்லையா அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கலாம். இது பல்லு. இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ இதே மாதிரியான saree நான் பிராண்டட் ஒரு 600 ருபீஸ்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னாலும் அந்த 600 ருபீஸ்க்கு நீங்க வாங்குறதுல மேல முந்தானைக்கு மட்டும்தான் ஒர்க் இருக்கும், உள்ள ஃபுல்லா பிளேன் ஆயிடும். இது பிளவுஸ். இல்ல எனக்கு ஒர்க்கே வேண்டாம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஒர்க் இல்லாத சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பல்லு எவ்வளவு பெட்டரா இருக்குன்னு பாருங்க. இந்த கலர் ஷேடே எல்லாரும் விரும்பக்கூடிய கலர் ஷேட். பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலெக்ஷன்ஸுங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் மட்டும் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ், பாடி, கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ், பல்லு, பாடி, பிளவுஸ். ரங்கோலி சில்க். பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குலையும் நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. இதெல்லாம் நம்ம கிட்ட அந்த அளவுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கக்கூடிய saree. நீங்க 10 சாரீஸா எடுக்கிறப்போ ஒரு saree உங்களுக்கு ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு கிடைச்சிருது. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி மாங்காய் பேட்டர்ன் கொடுத்து எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த பார்டர் பாருங்க எவ்வளவு திருத்தமா இருக்குன்னு. பிளவுஸ் நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸா ஒரு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். பிளவுஸ்லுமே நல்ல ஒரு நெருக்கமான ஒர்க் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ். பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ளையும் ஃபுல்லாவே கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ் பார்டர் பாருங்க, நல்ல ஒரு மல்டி கலர் பார்டர், நல்லா உங்களுக்கு ஜிக்ஸாக்கா கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, நல்ல ஒரு பக்திக் பேட்டர்ன், பிளவுஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. Garden silk. இப்போ இதெல்லாமே ரங்கோலி சில்க். பிளாக் கலர்ஸ் நம்மளே பிளாக் கலர் மென்ஷன் பண்ணிடுவோம். இதெல்லாம் டார்க் கிரே தான். பல்லு, பாடி, பிளவுஸ். வியர் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு அல்டிமேட்டான லுக் கிடைக்கக்கூடிய saree. பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல சின்னதாக ஒரு பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. பல்லு, பாடி, பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ளேயும் நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். இந்த saree கலருக்கும் உள்ள வந்திருக்க கிளிட்டர்ஸ்க்கு எவ்வளவு பெட்டரா இருக்குன்னு பாருங்க. Saree கலர்லயே இந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்த பிளவுஸ். பார்டர்லயும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ளேயும் கிளிட்டர்ஸ் இருக்கு. பார்டர்ல கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ள கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ் கலர் ஷேட் பாருங்க, எவ்வளவு அருமையான கலர் ஷேடுன்னு. பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்ங்க. பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் லாஸ்ட் டைமே நிறைய பேர் விரும்பி கேட்டீங்க. ஸோ இந்த தடவை நிறைய அதிலேயே கலர்ஸ் கொடுத்துருக்கோம். பல்லு, பாடி, பிளவுஸ் இந்த மாதிரி வித் பல்லுவோட வித் பிளவுஸோட வந்துருது. வேற என்னங்க வேணும்? ஒவ்வொரு சாரியும் அவ்வளோ அழகழகான saree with contrast பார்டரோட, பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்னோட, வித் பல்லுவோட, பாடிக்குள்ள ஃபுல்லாவே கிளிட்டர்ஸோட, வித் பிளவுஸோட வந்துடுது. நல்ல பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ளேயும் கிளிட்டர்ஸ் இருக்கு. Blouse, blouse, body, garden silk, contrast border, நல்ல ஒரு கிளிட்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் ஈக்குவலான பார்டர். பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ், பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ளேயும் கிளிட்டர்ஸ் இருக்கு. Blouse, contrast border, garden silk, blouse, பார்டர்லையும் நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ளேயும் நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல எவ்வளோ பெரிய லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பல்லு, இது மேல் சுத்து, இது கீழ் சுத்து. ஸோ அந்த கீழ் சுத்துல ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளீட்ல ஃபுல்லாக அந்த மாதிரி பெரிய பெரிய பேட்டர்ன் வர்றது ரொம்ப நல்லா இருக்கும். பிளவுஸ் பாந்தனி பேட்டர்ன், நல்ல பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ளேயும் நல்ல ஒரு ஹெவியான கிளிட்டர்ஸ் இருக்கு. ஜப்பான் சாட்டின் saree, பல்லு, கலர் டோன் எல்லாமே அவ்வளோ அழகான கலர் டோன். அந்த ரெண்டு பக்கமும் பார்டர்ல கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ள ஃபுல்லாவே கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பிளவுஸ், கலர் டோன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் டோன்ஸ். பிளவுஸ் நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி சில்வர் ஜரி லைன்ஸ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் நல்ல ஒரு மயில் உருவம் வருது, பாடிக்குள்ளையும் மயில் உருவம் வருது. இது பிளவுஸ். எவ்வளவு அழகான சாரீஸ் பாருங்க. பார்டர்லையும் நல்ல ஒரு காப்பர் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிலையும் காப்பர் கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பிளவுஸ், நல்ல ஒரு ஜிக்ஸாக் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஹெவியான ஃபாயில் பிரிண்ட்டும் இருக்கு, கிளிட்டர்ஸும் இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே மல்டி கலர் ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. Body, blouse, contrast border, pallu, body, blouse. இது ஆக்சுவலா தாவணி மாடல்ல வரக்கூடிய சாரீங்க. இந்த இருக்குல்லையா, இது மேல் சுத்து, அதாவது உங்களுக்கு தாவணி மாடல்ல உங்களுக்கு மேலாக்கும் வரக்கூடியது. இது வெவ்வேறு பீஸாக கட் பண்ணி நீங்க ஸ்விட்ச் பண்ணி அப்படி வேற பீஸ் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி இல்லை, இது வீவிங்லேயே, அதாவது இந்த பேட்டர்னே தாவணி மாடலுக்கு வரக்கூடிய saree தான். அந்த தாவணி மாடல்ல இன்னொரு saree. இது உள் சுத்து, உள் சுத்துல ஃபுல்லா இந்த மாதிரி பொடி மாதிரியான பேட்டர்ன், அதாவது இது வந்து வெளி சுத்து, உள் சுத்துல இந்த மாதிரி பொடி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ், நல்ல ஒரு contrast border, garden silk, பல்லு, பாடி, பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் எல்லாமே அருமையான கலர் ஷேட்ஸ். இது பிளவுஸ். எவ்வளோ பெட்டரான கலர் டோன் பாருங்க. பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், கார்டன் சில்க், அதுவும் கிரஷ்டு கார்டன். இது பிளவுஸ். நல்ல ஒரு கொடி பேட்டர்ன் கொடுத்து ஒரு ஜரியில வரக்கூடிய பிளவுஸ். நல்ல ரெண்டு பக்கம் பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிக்குள்ளேயும் நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. இது blouse, garden silk, bandhani pattern, blouse, body, pallu, contrast border, garden silk. இதெல்லாம் லட்சுமிபதி சாரி. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. Blouse, contrast border, pallu, body, contrast border, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாந்தனி பேட்டர்ன், பல்லு, பிளவுஸ். நல்ல பார்டர் கிளிட்டர், ரெண்டு பக்கமே பார்டர்ல கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். 5 பீஸா எடுத்தீங்கன்னா ஒரு சாரி ஜஸ்ட் 230 தாங்க. Blouse, contrast border, pallu, body, blouse. நல்ல இந்த மாதிரி லேயர் பை லேயராக உங்களுக்கு கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.